யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மனி
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறது என்னன்னா, மாட்டுப்பட்டியில் அடைக்க வேண்டிய எங்களை கொண்டு வைத்து மாட்டு தொழுவத்தில் அடைக்க வேண்டிய எங்களை கொண்டு போய் ஏப்பா ஆட்டு தொழுவத்தில் ஆட்டுப்பட்டியில் அடைச்சிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி ஒரே முறையீடு, கூக்குரல், கோமாளித்தனம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. நிகழ்ச்சியை பார்க்கலாம். நேற்று அரிட்டாபட்டியில் ஒரு அரிட்டாபட்டியினுடைய டங்ஸ்டன் ஆலைக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மேலூர்ல நடந்துகிட்டு இருக்கு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் வயது 80 கடந்து விட்ட வைகோ அவர்கள் அவருடைய தொண்டையில் புற்றுநோய் ஏற்பட்டு அதற்காக கீமோதெரபி செய்து அதை சிகிச்சை எடுத்துக்கொண்டு பூரண குணமாகி அதன் பிறகு களத்துக்கு வந்திருக்கிறார். கொஞ்சம் கூட சோர்வில்லை, எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லை, சிங்கமாக கர்ஜனை செய்தார். நேற்று அந்த கிராம மக்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வந்தாங்க. வந்து நின்று வைகோட பேச்சை கேட்டார்கள். போறவங்க வர்றவங்க எல்லோருமே கேட்டார்கள். மிக அற்புதமாக அவர் தன்னுடைய அரசியல் போராட்ட வரலாற்றை அவர் விவரித்தார். ஆணித்தரமாக நான் நிற்பேன் என்று அறைகூவல் விடுத்தார். நேற்று மட்டும் அந்த பேரணி, பாரதிய ஜனதா கட்சி பேரணி மேலூர் பக்கம் வந்திருந்த விளக்கமாத்தோட தான் வந்திருந்தாளுங்க பொம்பளை எல்லாம். அடி நச்சிருப்பாளுங்க பாரதிய ஜனதா கட்சி. குஷ்பு ஆகுது, கிஷ்பு ஆகுது. அரிட்டாபட்டியில வந்து டங்ஸ்டனால நடத்துவ, நீ இந்த பக்கம் வந்திருக்க வேண்டியதானே மேலூர் பக்கம். வந்திருந்தா ஒருத்தனுக்கு இங்கே சட்டை இருந்திருக்காது, கிழிஞ்சிருக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்காரனை ஓட ஓட விட்டு அடிச்சிருப்பாங்க கிராமத்து மக்கள். தப்பிச்சிக்க. சரி, நேற்று குஷ்பு தலைமையில் அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அண்ணன் ஏவி விட்டுட்டு அண்ணாமலை பதுங்கி விட்டார். இவங்களையெல்லாம் ஆர்ப்பாட்டம் அனுமதியின்றி நடத்திய ஆர்ப்பாட்டம். போலீஸில் அனுமதி வாங்கணுமா இல்லையா? கோர்ட்டுக்கு போயிருச்சு, கேஸ் ஃபைல் ஆயிருச்சு, கோர்ட்டுக்கு போயிருச்சு. அங்கே அந்த காமுகனை, அந்த கிராதகனை பிடிச்சி உள்ளே வச்சாச்சு. அவனுக்கிட்ட இருந்து பல்வேறு விஷயங்களையும் திரட்டிக்கிட்டு இருக்காங்க. இது கோர்ட்டில் இருக்கு. சமீபத்தில் தான் ஒரு கோர்ட்டில் ட்ரெயின் முன்னாடி தள்ளிவிட்ட ஒரு காதலிக்க மறுத்த பெண்ணை தள்ளிவிட்ட ஒரு கிராதகனுக்கு தூக்கு தண்டனை வழங்கி இருக்கிறது. அருமையான தண்டனை கொடுத்திருக்கிறது. அதே மாடலில் இன்றைக்கு இவனை அரெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, சாட்டையால் வேற நீ அடிச்சிட்ட, இப்போ எதுக்குப்பா பேரணி நடத்துறீங்கன்னா, பேரணிக்கு நீ அனுமதி வாங்கலை, மத்திய அரசு தானே. இதெல்லாம் உங்களுக்கு சட்ட விவகாரம் தெரியாதா? சரி, பேரணியும் நீங்கள் கூட்டமாக கூடி நிற்கிறீங்க, போலீஸ் வந்து சொல்லுது அனுமதி இல்லாமல் 144 தடை போட்டாச்சு, அனுமதியின்றி கூட்டம் கூடக்கூடாது, 144 தடை போடப்பட்டிருக்கிறது, அனுமதியின்றி கூட்டம் நடத்தக்கூடாது, பேரணி நடத்தக்கூடாது, அனுமதி வாங்கவில்லை என்று போலீஸ் வலியுறுத்தி சொல்லியும் நீங்கள் போய் அந்த இடத்துல நின்று நாங்கள் பேரணி போகிறோம்னு சொன்ன உடனே சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ டீடைன் பண்ணுறாங்க. தடுத்து வைப்பதற்காக அன்றைக்கு அவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி கொண்டுகிட்டு போயிருக்காங்க. மாட்டு தொழுவத்துக்கு தான் கொண்டுகிட்டு போக சொல்லி இவனுங்க கோரிக்கை விடுத்திருக்கானுங்க. ஏனென்றால் மாடுகளின் மூத்திரம் புனிதமானது, மாடுகளுடைய மூத்திரம் கோமியம் புனிதப்படுத்தும் அப்படின்னு சொல்லி மாட்டு தொழுவத்துக்கு கொண்டு போய் எங்களை அடைத்து விடுங்கள் என்று பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் சொல்ல, இந்த போலீஸ் தவறாக காதில் வாங்கி கொண்டு மாடு என்பதை ஆடு என்று திருத்தி இவர்கள் தவறாக இது பண்ணி ஆட்டு தொழுவத்தில் போய் அடைச்சுட்டாங்க. இதுதாங்க பஞ்சாயத்து. ஏன் எங்களை எப்படி ஆட்டு தொழுவத்தில் அடைக்கலாம்? டே, நீங்க மாட்டு மூத்திரத்துக்கு ஆட்டு மூத்திரத்துக்கு என்னடா பெரிய வித்தியாசம் இருக்கு? அது மட்டும் மாட்டு மூத்திரம் மட்டும் கோமியம்னு சொல்லி குடிக்கிறீங்கல்ல, மாட்டு சாணத்தை மேலெல்லாம் தடவிக்கிறா, அவன் வடநாட்டுக்காரன் ஒருத்தன் திங்கிறான், அதை தின்னுட்டு கோமிய இதை குடிக்கிறான். அதை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்குது நீங்க தானடா. நீங்க தானடா மாட்டு மூத்திரத்தை கோமியம் புனிதமானதுன்னு சொன்னீங்க. மாட்டுங்க ஆட்டுங்க ஒரு எழுத்து தானடா வித்தியாசம், இதை குடிச்சு தொலைக்க வேண்டியதானடா நீங்க அப்படின்னு நாம கேட்கிறோம். ஆனால் அவர்கள் எங்களை, நாங்கள் என்ன மிருகங்களா, எங்களை ஆட்டோடு மிருகத்தினுடைய மூத்திரத்தை குடிக்கிற நீ கோமியம்னு சொல்லி அது புனிதமானதுன்னு சொல்லி குடிக்கிறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அப்படி அடைச்சாச்சு. இதுல நெல்லையிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு பொண்ணு, நெல்லையிலிருந்து ஆள் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு 500 ரூபா பிரியாணி சொல்லி, இதுல கரகாட்டம் பார்ட் டைமாக ஆடுகிற ஒரு அம்மா வந்து ஏறி, ஐயையோ என்னை அரெஸ்ட் பண்ணிடாதீங்க, நான் போகணும், 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வந்துட்டேன்னு சொன்னா, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி, சரியான கேள்வி இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களுக்கு இருக்கு. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டீங்க. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில சு வெங்கடேசன் வெற்றி பெறுகிறார். எதிர்த்து நின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ராமசுப்பிரமணியம் இரண்டாவது இடம் வாங்குகிறார், இரண்டாவது இடம் ஓட்டு வாங்குகிறார். முக்கியமான கேள்வி, மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது அஇஅதிமுக. இந்த மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட அஇஅதிமுக சமீபத்தில் ஒரு உண்ணாவிரதம் நடத்தியது. RB Udhayakumar நடத்தினார். எத்தனை ஆயிரம் பேர் அங்கே கலந்துக்கிட்டாங்க. அப்ப மூன்றாவது இடம் வாங்கி அதிமுக பல்லாயிரம் பேரை தன்னுடைய உண்ணாவிரதத்துக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரையில திரட்ட முடியும் என்கின்ற பொழுது, இரண்டாவது இடம் பெற்ற பாரதிய ஜனதா கட்சியால ஏன் ஆள் திரட்ட முடியல?
இரண்டாவது இடம் வாங்கினீங்கல்ல தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் இதே ராமசுப்பிரமணியம் அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிட்டு இரண்டாவது இடம் பெற்றாரே, உங்களால் ஒரு 10 பேரை மதுரையில் திரட்ட முடியலைன்னா அப்ப நீங்க வாங்கின வாக்கு எப்படி வந்தது? அப்ப இவிஎம்ல தகராறு பண்ணி தானே, இவிஎம் வச்சு தானே நீங்க வாங்கியிருக்கீங்க, இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கீங்க. ப்ரூவ் ஆயிருச்சா? இப்படித்தான் இவர்கள் மாட்டிக்கொள்ளுவார்கள். ஒரு 100 பேரை மதுரையிலே திரட்ட வக்கற்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இதற்காக நெல்லையில் ஆள் பிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். நெல்லையிலிருந்து ஆளை கூட்டிக்கிட்டு வந்து நீ இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு 500 ரூபா பேசி கொண்டு வர்றியே, நீ ரெண்டாவது இடம் வாங்கினே அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் ரெண்டாவது இடம் வாங்கியதாக அறிவிக்கப்பட்டது. அதுதான் தேர்தல் முடிவு. ஆனால் மூன்றாவது இடம் வாங்கிய அதிமுக பல்லாயிரம் பேரை திரட்டுகின்ற பொழுது இரண்டாவது இடம் வாங்கிய நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்குப்பதிவிலே இரண்டாவது இடம் பெற்ற பாரதிய ஜனதா கட்சியால் ஒரு 100 பேரை திரட்ட முடியவில்லை என்றால் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை என்ற கதையாக நீங்க மாட்டிக்கிட்டீங்க. இப்படித்தான் இவிஎம் மெஷின்ல நீங்கள் செய்ய வேண்டியதை செய்து அதிகமான வாக்குப்பதிவை காட்டி இரண்டாவது இடத்துல நீங்க வாங்கியிருக்கீங்க. ஆனால் கெட்டிக்காரனின் பொய்யும் புரட்டும் டக்குமுக்கு டிக்குத்தாளம் என்பதைப் போல நீங்களே மாட்டிக்கொண்டு கொள்ளுகிறீர்கள். உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிவிட்டது. பிராடு பித்தலாட்டை எல்லாத்தையும் குத்தகைக்கு எடுத்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை ஆட்டுப்பட்டியில் அடைச்சா என்ன, மாட்டுப்பட்டியில் அடைச்சா என்னையா? இவர்களை அடைக்க வேண்டியது சிறைச்சாலையில் நிரந்தரமாக. தேர்தலில் தில்லுமுள்ளு செய்கின்ற மோசடி பேர் வழிகளை நிரந்தரமாக அடைங்க. குஷ்புவா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, கையில பிளாஸ்டிக் சிலம்பு எடுத்துக்கிட்டு அவங்க வர்றாங்க நியாயம் கேட்கறது. வந்திருக்கணும் நீ மேலூர் பக்கம் நியாயம் கொடுத்துருப்பாங்க மக்கள். செருப்பு விளக்குமாறு அங்கே இருந்துச்சு, அடிச்சு உதச்சி விரட்டி விட்டுருப்பானுங்க மேலூர்ல. பார்க்கலாம், பொருதி பார்க்கலாம் என்றுதான் அரிட்டாபட்டி கிராம மக்களும் ஆவலோடு இருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்லை, நீ வா இங்க மலையை கை வைத்துப்பார் என்ன நடக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திலே அப்பொழுது தெரியும். மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் எழுதுங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.